Hi hello friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போது Women's Day ஆஃபராக உங்களுக்கு செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். Women's Day offers தான் இது எல்லாமே. நம்ம லாஸ்ட் டைம் என்ன ப்ரைஸ் போட்டிருந்தோம்னு உங்களுக்கே தெரியும். ராணி முகர்ஜி சாரி தான் இது. இந்த மாதிரி தான் இருக்கும். கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் இதோட ஓப்பன் வியூ கூட நான் காமிச்சிறேன். அழகான கோல்டன் கலர் வித்து இந்த மாதிரி பிங்க் கலரில் ஜரி பார்டர் கொடுத்துருவாங்க. டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துடுது. போத் சைடுமே சூப்பரான ஜரி பார்டர் வந்துடும். அழகான கோல்டன் வித் பிங்க் கலரில் ஜரி பார்டர் வந்துடுது. சாரியோட ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். இந்த மாதிரி தான் ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் வந்துடும். இது வந்து சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட டைரக்ட் வியூவில் இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் வேறு கொடுக்க போகிறோம். செம்மையான சாரி மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு செட் சாரீஸ் வேணாலும் கிடைக்கும். இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சண்டே உங்கள் ஏரியா கொரியர்னால் நீங்கள் போய் ரிசீவ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மண்டே வந்து ரிசீவ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான சாரீ. நம்ம 850க்கு லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம். இந்த சாரியோட ப்ரைஸ் இப்போ ஒன் டே ஆஃபர் தான். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். இதோட ப்ரைஸ் வந்து 799 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். For women's day special. Women's day ஸ்பெஷலாக உங்களுக்கு 750 ரூபா சாரீ 799 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுவும் இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமே, ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதுவும் உங்களுக்கு ஒன் டே ஆஃபர் தான். ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரீ, சூப்பரான சாரீ. இந்த மாதிரி சில்வரில் பிங்க் கலர் வந்துடும். இதோட கேட்லாக் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். செம்மையாக இருக்கும். இதோட பார்டர் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி தான் இருக்கும். அழகாக இருக்கும். உங்களுக்கு மெயினாக வந்து சில்வர் வந்து வீடியோவில் தெரியலாம், சில்வர் கலர். பட் வந்து உங்களுக்கு மேஜர் கலர் வந்து பிங்க் கலர் தான். இதில் வந்துட்டு பிங்க் வித்து சில்வர் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு சாரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சாரோட செம்மையான ப்ளவுஸ் அண்ட் பல்லு இருக்கும். சூப்பரான பல்லு, நல்ல ஒரு கிராண்டான பல்லு இருக்குது சாரிக்கு. அண்ட் அதுக்கு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான். இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. பியூட்டிஃபுல் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் வந்துடும். ஃப்ளோரல் டிசைன் தான், உருவம் எதுவும் இல்லைங்க. பல்லுவில் வந்துட்டு அழகான இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருவாங்க. செம்மையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான இந்த சாரோட ப்ரைஸும் இதுவும் உங்களுக்கு 850க்கு போட்டது தான். இப்போ வந்து ஒன் டே ஆஃபராக உங்களுக்கு எல்லாமே ஒன் டே ஆஃபர் தாங்க. விமன்ஸ் டே ஆஃபராக வந்து ஜஸ்ட் வந்துட்டு 799. இங்கே பாருங்கள், அழகாக வந்துருச்சு. சூப்பருங்க. 799 only, free shipping. ஒரு நாள் மட்டும்தாங்க இந்த ஆஃபர். ஃபார் Women's Day ஆஃபராக உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் 799 கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான சாரீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Nayanthara ma'am inspired saree collection தான். ஸோ இது லாஸ்ட் டைம் நம்ம போட்டிருந்தோம். சூப்பரான ரெஸ்பான்ஸு, இன்னுமே செம்ம சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது இந்த சாரியை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுலேயும் மல்டிபிள்ஸ் யூனிஃபார்ம் பீசஸ் இருக்குது. நீங்கள் வேணால் புக் பண்ணிக்கலாம். 599 கொடுத்துட்ருந்தோம் இல்லைங்களா இந்த சாரியோட ப்ரைஸ். இப்போ வந்து நம்ம 5 எவ்வளவு 60. வாவ், எவ்வளோ அமௌண்ட்டு! 40 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் வருது உங்களுக்கு. 560 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் Women's Day offer. சூப்பரான நயன்தாரா கட்டம் சாரி, பிங்க் கலரில் அழகான இந்த மாதிரி ஜாலர் ஒர்க் வந்துடும். சூப்பராக இருக்குது. அண்ட் பியூட்டிஃபுல்லான பல்லு. இது வந்து டைமண்ட் ஷேப்பில் உங்களுக்கு ப்ளவுஸில், சாரி, பல்லுவில் வந்து சில்வரில் கொடுத்துருவாங்க. அண்ட் இதுக்கு வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்கும். இதுவும் உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பில் செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான சாரீ, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு 560 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். பியூட்டிஃபுல்லான சாரீ, 560 ரூபா மட்டும்தாங்க. 599க்கு நம்ம போட்டுட்டு இருந்தது இப்போ வந்து எல்லா சாரிக்குமே இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் 50 ரூபா ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் இருக்குது உங்களுக்கு Women's Day ஆஃபராக. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சூப்பரான லினன் டிஷ்யூவில் வந்து லினன் காட்டன் சாரி தான். லினன் காட்டன் தான் இது, டிஷ்யூவில் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலரில் கில்டர்ஸ் வந்து இருக்கும். அம்பானி சாரீஸ்லாம் இது வந்து இப்போ இன்னுமே ட்ரெண்டிங்காக வந்திருக்கு. இந்த சாரியோட டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இதோட கேட்லாக் வியூ. அம்பானி சாரியை நீட்டா மேம் சாரியை இமிட்டேட் பண்ணி வந்திருக்கும். இது வந்து பல்லு, சூப்பரான பல்லு. இதில் எவ்வளோ சாரீஸ் நம்ம போட்டிருக்கோம். யூனிஃபார்மில் வந்திருக்கு இப்போது. இது வந்து ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்க. சாரி வந்துட்டு செம்மையாக இருக்கும். இதோட கில்டர்ஸ் ஒர்க்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அழகாக இருக்கும். கில்டர்ஸ் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து நம்ம லாஸ்ட் டைம் 530க்கு போட்டிருந்தோமா, இப்போ 499 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இதுவும் one day women's day offer மட்டும்தாங்க. ஸோ சூப்பரான ப்ரைஸில் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே யூனிஃபார்ம் கலெக்ஷன் தான்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சில மிக்சட் சாரி கலெக்ஷனாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ் பார்க்க போகிறோம். பியூட்டிஃபுல்லான ஒரு லாவெண்டர் ப்ளூ கலரில் ரொம்ப அழகாக சில்வர் பட்டு சாரி தான் இது. உங்களுக்கு soft silk, semi soft silk தான். ரொம்ப அழகாக இருக்குது. பார்டர் சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டாப்பில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வரும். பாட்டம் வந்துட்டு இந்த மாதிரி பார்டர் வரும். ரொம்ப அழகாக இருக்குங்க. சாரி வந்துட்டு சூப்பராக இருக்கும். தக தக தகன்னு ஜொலிக்கும் உங்களுக்கு. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்துடலாமா? ரொம்ப அழகான பல்லு, சூப்பரான பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் செம்ம சூப்பரான ப்ளவுஸ் வந்திருக்கு. இதுதான் ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். அழகான க்ரீம் கலர், ஒரு மாதிரி க்ரீம் கலரில் ஒரு ஹாஃப் ஒயிட்டு கூட இல்லை, அழகாக இருக்குது. இந்த கலர் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வரும்போது சூப்பராக இருக்கும். பார்டருக்கு மேட்சிங்காக வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ், இது வந்து ரிச் ரிச் பல்லு. சூப்பரான சாரிங்க. மல்டிபிள்ஸ் ஓரளவுக்கு இருக்குது, லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு சாரி நம்பர் 1 550 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். ஒரு சூப்பரான கலெக்ஷன். இந்த ப்ரைஸுக்கு இந்த சாரீஸ் உங்களுக்கு எங்கே தேடினாலும் கிடைக்காது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 1. சாரி நம்பர் 2 பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்டும் ஹனியும் கலந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரியுமே செம்ம சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. Saree number 2 top and bottom இந்த மாதிரி தான் இருக்கும். பியூட்டிஃபுல்லான சாரி. அழகான சில்வர் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான பல்லு, ரொம்ப அழகான பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். இதுதான் சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். எல்லா சாரிக்குமே இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். 550க்கு உங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தபிளுங்க. ரொம்ப ரொம்ப worthable. Beautiful saree. Saree number 2. Saree number 3 அழகான ஐஸ் க்ரீன், ஐஸ் க்ரீன் கலரில் அழகாக இருக்குது. அக்வா க்ரீன் கூட சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குது. சேம் இதில் மல்டிபிள்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. என்ன ஒன்றுனா சின்ன சின்னதாக உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் மட்டும், இந்த கொடி கொடியாக போட்டிருக்கு இல்லைங்களா உடம்புல, அந்த டிசைன் மட்டும் கொஞ்சம் மைல்டாக மாறி வரலாம். மற்றபடி வேறு ஃபேப்ரிக்லேயோ உங்களுக்கு கலர்லேயோ இல்லை பார்டர் சைஸ்லேயோ எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. ப்ளவுஸ் அண்ட் பல்லுலேயும் உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. இதுதான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு. சூப்பராக இருக்குது. 550 ரூபாய்க்கு அருமையான புடவை. ஒன்லி விமன்ஸ் டேக்காக மட்டும்தான் இந்த மாதிரி சூப்பர் டூப்பர் கலெக்ஷன் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். கலருக்கு உங்களுக்கு ஒரு 10 சாரி இருக்குது. நீங்கள் யூனிஃபார்ம் செட் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். சாரி நம்பர் 4 பார்த்தீங்கன்னா ஒரு அழகான என்ன பிங்க் இது வந்து. ஸோ 2 பிங்க் கலர் வந்திருக்கு. ஒரு பீச் பிங்க்லுமே அழகாக இருக்குது இந்த பிங்க்கு. சாரி நம்பர் 4 சூப்பராக இருக்குங்க.
இதுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது எல்லா சாருமே. ஃபன்டாஸ்டிக். ஃபேப்ரிக்குமே உங்களுக்கு தக தக தகன்னு ஜொலிக்கும். நீங்கள் நல்ல ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பீங்க. சாரி அழகாக, நீங்கள் அழகான்னு கேட்கணும், அவ்வளோ அழகாக இருப்பீங்க. Saree number 4. Saree number 5, beautiful colour. எனக்கு பிடிச்ச கலர், எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இது. இதில் வந்து நான் பின்னிலையும் இது நிறைய எடுத்துகிட்டு வந்து போட்டிருப்பேன். இந்த கலர் எந்த பேட்டர்னில் வந்தாலும் நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு பிடிக்கும். ஸோ நம்ம கஸ்டமருக்கும் பிடிக்கும். சூப்பரான கலர், ரொம்ப அழகாக இருக்குது சாரி. இந்த டிசைன் மட்டும்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். ரொம்பலாம் டிசைனில் மாற்றங்கள் இருக்காது, சின்ன மாற்றங்கள் தான் இருக்கும். ப்ளவுஸ் அண்ட் பல்லு அதே கலரில் தான் வந்துடும் உங்களுக்கு எல்லா சாரிக்குமே. Saree number 5. Saree number 6 ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலர், ரொம்ப அழகான blue with silver border. Saree ஃபுல்லாக இது எல்லாமே ஜரி வீவிங் தான். இது வந்து பிரிண்டடோ ஃபாயில் பிரிண்ட்டோ ஆயில் பிரிண்டெல்லாம் கேட்டுறாதீங்க வந்து. ஏன்னா இது எல்லாமே ஜரி வீவிங் தான். உங்களுக்கு அந்த மோல்டிங் கூட ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், குத்துற மாதிரிலாம் இருக்காது உங்களுக்கு. டபுள் ஃபோல்டிங்காக இந்த இருக்குது, குத்துற மாதிரிலாம் இருக்காது உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பேப்பர் தாங்க மொட மொடன்னு காட்டிக்கிட்டு இருக்கு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது சாரி. நீங்கள் கொடுக்குற 550 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப வர்த்தபிள் இந்த கலெக்ஷன். சாரி நம்பர் மட்டும் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 7 பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான பிங்க். ஓகேங்களா, 2 பிங்க் போட்டிருக்கோம். ஸோ பார்த்துட்டு நம்பர், அதுக்கு தான் நம்பர் போட்டிருக்கோம். நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸோ அந்த கலருக்கு நம்பர் சொல்லி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சாரிக்குமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். 550 தான். அருமையான சாரி. இதெல்லாம் நீங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வரக்கூடிய இந்த சாரிலாம் 1200, 1250 ப்ரீமியம் குவாலிட்டி அப்படி சொல்லிலாம் சேல் பண்ணுறாங்க. எப்படி தான் மனசு வருதோ தெரில. சாரி நம்பர் 7. இதுக்கு இடையில நம்ம ஒரு டோலா சில்க் பார்த்துருவோமா? அழகாக இந்த மாதிரி சூப்பரான இறகுகள் அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இதில் ரெட்டப்பட்டா ஸ்டைலில் வந்திருக்கு. இதோட கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஒரு மல்டிபிள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீசஸ் தான் இருக்குது. ஸோ போயிடும், பார்த்துட்டு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அனிமல்ஸ் டிசைன்ஸ் போட்டிருக்கு, பட் ரெட்டப்பட்டா ஸ்டைலில் ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு. Zari border top and bottom சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அருமையாக இருக்குது ப்ளவுஸு. அண்ட் பல்லு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பியூட்டிஃபுல்லான பல்லு, ரொம்ப சூப்பராக இருக்குது பல்லு. எல்லாமே உருவம் இருக்குங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. உருவம் இருக்குது.
So beautiful saree. Just வந்துட்டு உங்களுக்கு இது வந்து 550 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு 10 பீசஸ் இருக்குது, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஷிஃபான் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு சூப்பரான ஸ்டோன் ஒர்க் உள்ள ஜாலர் உள்ள சாரி தான். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, அங்கங்கே ரோஸ் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓப்பன் வியூ, ஒரு சாரிக்கு மட்டும் ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு கேட்லாக் வியூ வந்துடுது. சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு இதில் மிஸ்பிரிண்ட் இருக்குது. இதை நான் அனுப்ப மாட்டேன், வேறு சாரி உங்களுக்கு அனுப்புகிறேன். பட் இதோட வியூ மட்டும் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் 8, ஜாலர் ஒர்க் கூட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரைப் லைன்ஸ் போட்டு சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலரில். ரோஸ் டிசைன்ஸ் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது சாரி. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் 450க்கு கொடுக்குறோம். 450 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது, பார்த்துக்கோங்க. தென்னாவட்டில் சொல்லலை, ஒரு பெருமிதத்தில் சொல்கிறேன். 450 ரூபாய்க்கு 450க்கு இந்த சாரி சான்ஸே இல்லை, நீங்கள் வாங்கவே முடியாது எங்கேனாலும் எம்எம் சாரியை தவிர்த்து. ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 8. இதில் வேறு பீஸ் மல்டிபிள்ஸ் இருக்குது, எத்தனை பீஸ் வேணாலும் கிடைக்கும். ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 9 வந்து இது ஒரு டொமேட்டோ பிங்க்கு. ஸோ எல்லா சாரியும் ஓப்பன் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்லாக் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஜாலர் ஒர்க் கூட ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கூட உங்களுக்கு அழகாக வந்துடும். 450. சாரி நம்பர் 10 பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ராமா க்ரீன். இது வந்து ராமா க்ரீன் சாரி நம்பர் 10. ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சாரி நம்பர் 11 பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலர், சூப்பரான ப்ளூ கலர்ஸ் 11. இதோட கேட்லாக் வியூ கான்ட்ராஸ்ட் கலர், உங்களுக்கு டார்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரோஸ் டிசைனும் ஸ்டோன் ஒர்க்கும் வந்துடும். 12 சாரி நம்பர் 12 வந்துட்டு நல்லா அழகான ஒரு பிங்க் கலர், பியூட்டிஃபுல்லான pink colour saree number 12. And சூப்பரான சாரி நம்பர் 13. அட அம்பானி வீட்டு ஃபங்க்ஷன் வந்தாலும் வந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி எத்தனை சாரி தான் நம்மளும் போடுறது, அவ்வளோ கலெக்ஷன் வருது. அதை பேஸ் பண்ணி அவ்வளோ சாரீஸ் வருது. அம்பானியில் நம்ம 1200லேருந்து போட்டிருக்கோம், 1000 போட்டிருக்கோம், அடுத்தது 800, 750 வரைக்கும் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இன்னுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பரான ப்ரைஸில் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும் கேட்லாக் வியூ. நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அந்த டிசைனை இமிட்டேட் பண்ணி வந்திருக்கு. பார்டர் வந்து ஒரு டிஷ்யூ மாதிரி கோல்டன் கலரில் கொடுத்துட்றாங்க. டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. அண்ட் ஜாலர் ஒர்க் கூட ரொம்ப அருமையாக அழகாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ஜாலர் ஒர்க்கு. இது வந்து பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு.
ப்ளவுஸ், இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சாரி கலர்லேயே இருக்கும், பட் டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிருக்கும். சாரி டிசைனுக்கும் ப்ளவுஸ் டிசைனுக்கும் கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். சூப்பரான சாரி, ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலர் வேர்க்கு, ஆஃபீஸ் வேர்க்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு. பியூட்டிஃபுல் சாரி, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் வந்துட்டு இதோட ப்ரைஸ் 499 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். 499 ரூபா மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 14 வந்துட்டு இல்லை பார்டர் கலர் மட்டும்தான் மாறும், மற்றபடி சாரி கலரோ உங்களுக்கு ப்ளவுஸோ எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி கூட காமிச்சிடறேன். பல்லு வித் ஜாலர் ஒர்க் கூட இருக்குது உங்களுக்கு. பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி தான் டிசைனில் இருக்கும். பார்டர் கலர் மட்டும் உங்களுக்கு மாறி வருது. சூப்பரான சாரிங்க. ஒன்லி 3 கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் நம்மக்கிட்ட. 3 கலர் மட்டும்தான் இருக்குது. ஜஸ்ட் 499 ஒன்லி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். 499 ரூபா மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரி நம்பர் 15. இது வந்து ஒரு அழகான ப்ளூ, சூப்பரான ப்ளூ கலராக இருக்குது, பார்டர் கலர். ஸோ செம்மையான இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you so much for your love and support friends. இந்த சாரோட ப்ரைஸ் ஜஸ்ட் 499 ஒன்லி.